Radhe Krishna, welcome back to Saha Saranaagathi. இப்போது நம்ம வந்து ஒரு பயணத்தில் இருக்கோம்னு வைங்களேன், ஒரு ட்ரெயினில் போயிட்டுருக்கோம். அது வந்து சரி நார்த்துலேருந்து கிளம்பி சவுத் வரைக்கும், அதாவது டெல்லியிலேருந்து கிளம்பி திருச்சி வரைக்குமோ இல்லை கன்னியாகுமரி வரைக்குமோ அந்த மாதிரி ஒரு இடத்துல வர வரைக்கும் நம்ம வந்து லெங்க்த்தியாக இருக்கிற அந்த டிஸ்டன்ஸ் நம்ம கவர் பண்ணிகிட்டே இருக்கச்சு. ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் சில பேர் ஏறுவாங்க, சில பேர் இறங்குவாங்க. அவங்கவுங்க தெரிஞ்சவங்களை பார்த்தா சௌக்கியமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஹிந்தியில் இருந்தால் கேசேவா சப் டிக் டாக் அப்படிம்பாங்க, எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்களா, எல்லோரும் சரியாக இருக்கா. இதே பஞ்சாபியில் இருந்தால் அவங்க லாங்குவேஜில் கேட்பாங்க. மலையாளத்தில் இருந்தால் சேச்சி சுகந்தனே அப்படிம்பாங்க. தமிழ்நாட்டில் வந்துட்டோம்னா என்ன சௌக்கியமாக இருக்கியா, நலமாக இருக்கீங்களா. இப்போல்லாம் ஜென்ரேஷன் எப்படின்னா, எங்கள் ஜென்ரேஷன்ஸ் நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா hi bro, I'm fine bro, how are you bro. அது ஆம்பளையாக இருந்தாலும் ப்ரோ தான், இல்லை நம்ம கூட பிறக்காத சிஸ்டர்ஸாக இருந்தால் கூட ப்ரோ தான். எல்லாருமே ப்ரோ. இப்போ ப்ரோவோட ஒரு ட்ரெண்டிங் போயிட்டுருக்கு இல்லையா? இதே கற்று அறிந்தவர்கள் சௌக்கியமாக இருக்கணும்னா, சுகமாக இருக்கணும் அப்படின்னா எதுதான் அவங்களுக்கு சுகம் அப்படின்னு பார்க்குறச்சே, சில பேருக்கு வந்து பகவானை நேரில், அதாவது தானே கோயிலுக்கு போய் நின்று அவங்கள தரிசனம் பண்ணாதான் அவங்களுக்கு ஒரு திருப்தி, அதில் ஒரு சுகம். சில பேருக்கு வந்து கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ, வீட்டில் உட்காந்துட்டே அவங்களுடைய நாமம் இல்லை ஸ்லோகங்கள் படித்தாக்க அதில் ஒரு சுகம். சில பேருக்கு வந்து கோயிலுக்கும் போகாமல் வீட்லேயும் அவங்க பேர் சொல்லாமல் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர பக்தர்களுக்கு சேவை பண்ணுறதுலேயே சுகம். ஸோ சுகங்கிறது ஒருத்தரோட அவங்களோட மெச்சூரிட்டியை பொறுத்து இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? இதே ஊத்துக்காடு வெங்கட சுப்பையர் அவரோட பாணியில் சொல்லணும் அப்படின்னா எதில் சுகம் இருக்குன்னா, அசை போடும் மாவினங்கள் கண்டு அந்த அதிசயத்தில் சிலை போல நின்று நிஜமான சுகம் என்று ஒன்று இருந்தால் ஈருலகில் இதையன்றி வேறு எதுவும் இருந்தும் இன்று அப்படிங்கிறாரு. அதாவது கண்ணனை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஏம்பியன்ஸே அவருக்கு சுகம், அவரை நினைச்சு பார்க்கறதுலேயே அவருக்கு ஒரு சுகம். அப்போ வந்து என்ன நடக்குன்னா, அசைந்தாடும் மயில் ஒன்று கண்டான் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறச்சே அந்த மயில்ங்கிறது சொல்கிறச்சேயே நம்மளுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் வந்துடும். சில பேர் வந்து நினைக்கிறச்சையே நம்மளுக்கு பிடிச்சி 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 அவங்கள பற்றி இன்னும் ஜோஸ்தி நினைப்போம் இல்லையா? அது மாதிரி மயில்னு சொல்லிட்டாலே எல்லாருக்குமே அது வந்து அதோட மயில் இறகு ஃபுல்லாக விரிச்சுண்டு மழை வர டயத்தில் அது ஆடுற அந்த அந்த அழகே தனி அழகு. அதுக்கப்புறம் அதோட குரல் கேட்டு பயந்து போகிறது வேறு விஷயம், பட் அந்த அழகு தான் ஃபஸ்ட்டு நம்மளோட மனசில் வரும் இல்லையா? இப்போ மயிலுங்கிறது வந்து ஆன்மீகத்துக்கும் மயிலுக்கும் ரொம்ப க்ளோஸ் கனெக்ஷன். எப்படின்னா, கண்ணனோட மயில் பீலியில் வந்து சிகரத்திலேயே வச்சுட்டு இருப்பார். இன்னொன்று வந்து முருகன். முருகனுக்கும் மயிலுக்கும் ரொம்ப ரொம்ப கனெக்ஷன். முருகனோட வாகனமே மயில் வாகனம். அதனால தான் முருகனோட பேர்லேயே ஒன்று வந்து மயில் வாகனனே போற்றி அப்படின்னு வருது. இது மட்டுமா, எவ்வளவோ பேர் மயிலை வச்சு பாட்டும் பாடியிருக்காங்க. நம்ம டிஎம்எஸ் சார் கூட ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அது என்ன பாட்டு எனக்கு தெரிஞ்ச அந்த பாட்டை போடுறேன். உங்களுக்கு தெரிஞ்ச மயில் சம்மந்தப்பட்டது ஆன்மீகத்தில் இருக்குன்னா நீங்கள் டெக்ஸ்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிகிட்டே இருங்க, சரியா? இப்போ வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்மளோட டிஎம்எஸ் ஐயா பாட்டில் நீல மயில் மீது ஞாலம் வலம் வந்த நீதான் எமக்கருள வேண்டும் முருகா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. ரொம்ப ஃபேமஸான பாட்டு. 3 நிமிஷம் தான் ஆகும். கண்டிப்பாக கேட்டு ரசித்து நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற எபிசோட் என்னடா அது, இவ கண்ணனை பற்றி பேசுகிறா, திடீர்னு சுகம் வாங்குறா, திடீர்னு மயிலுங்கிறா, திடீர்னு முருகாங்கிறா, இதை பற்றி தான் சொல்ல போகிறா அப்படிங்கிற ஒரு கொஷின் வருது உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு கோவில் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ. Saha Saranaagathi சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு அளித்து கொண்டு வரும் அனைத்து நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இப்போ வந்து நம்ம ஒரு கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறை அந்த இடத்துல இருக்குது. அதோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். Stay connected. Radhe Krishna.
Sri குருபியோ நமஹ. ஹரி ஓம். Welcome back to Saha Saranaagathi. மயிலாடுதுறை மாவட்டம் வட்டம் செருதையூர் ஊராட்சி முளப்பாக்கம் கிராமம் மெயின் ரோட்டில் எழுந்தருளி அருள் பாவித்து வரும் ஸ்ரீ விசாலாட்சி அம்பிகா சமேத ஸ்ரீ மீனாட்சி ஸ்ரீ விஸ்வநாதர் ஸ்ரீ ஆதி சொக்கநாதர் ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி மற்றும் பரிவார தெய்வங்கள் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பத்திரிகை. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஸ்ரீ விக்ன விநாயகர் அருளால இந்த கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற முதலில் அவனை பிரார்த்திப்போம். உனக்கு பணி செய்ய ஒன்றனை என்னாலும் நினைக்க வரம் எனக்கு நீதா மனக்கவலை நீக்குகின்ற தென்மதுரை நின்மலனே எவ்வுலகும் ஆக்குகின்ற சொக்கநாதா. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே, மாத்தவளே, உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. அன்பான பக்தர்களுக்கு எல்லாம் வல்ல உமையொரு பாகனுடைய பரிபூர்ண துணையுடன் தருமை ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அருளாசியுடன் திருவருளும் குருவருளும் முன்னிற்க சோழ வள நாட்டில் புண்ணிய பூமியாம் கௌரி மாயூர க்ஷேத்திரத்திற்கு அருகில் அமைந்துள்ள முளப்பாக்கம் கிராமத்தில் எழுந்தருள் பாலித்து வரும் ஸ்ரீ விஸ்வநாதர் சுவாமி ஆலய திருப்பணிகள் நிறைவு பெற்று மகா கும்பாபிஷேக விழாவானது நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 10ஆம் தேதி 23-4- 2025 புதன்கிழமை அன்று சதய நட்சத்திரம் தசமியுடன் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 9:30 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் மிதுன லக்னத்தில் ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. பக்தர்களும் கிராமவாசிகளும் கலந்து கொண்டு இறையருள் பெற வேண்டுகிறோம். நிகழ்ச்சி நிரல்: சித்திரை 8 21-4- 2025 திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் 12 மணி வரை தேவார அனுக்ஞை, ஸ்ரீ விஸ்வக்சேனர் பூஜை, ஸ்ரீ கணபதி ஹோமம், ஸ்ரீ லக்ஷ்மி ஹோமம், ஸ்ரீ நவகிரக ஹோமம், மூர்த்தி ஹோமம், பிரசன்னாபிஷேகம், கோபூஜை, பூர்ணாகுதி, தீபாராதனை, பரிவார கலாகர்ஷணம், தீர்த்த சங்கிரகணம். அருள் பிரசாதம் வழங்கும் நேரம் 12 மணி. மாலை 5 மணி முதல் 8:30 மணி வரை அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், கலாகர்ஷணம், யாகசாலை பிரவேசம், முதற்கால யாகசாலை பூஜைகள் ஆரம்பம், திரவியாகுதி, பூர்ணாகுதி, தீபாராதனை. சித்திரை 9 22-4- 2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 8:30 மணி முதல் 11:30 மணி வரை இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் ஆரம்பம், விமான கலச ஸ்தாபனம், அஷ்டபந்தன மருந்து சாற்றுதல், பூர்ணாகுதி, தீபாராதனை. மாலை 5:30 மணி முதல் 8:30 மணி வரை மூன்றாம் கால யாகசாலை பூஜைகள் ஆரம்பம், பிரம்மச்சாரி சுபாசினி கன்யா தம்பதி பூஜைகள், ஜபம், ஹோமம், திரவியாகுதி, பூர்ணாகுதி, தீபாராதனை. சித்திரை 10 23-4- 2025 புதன்கிழமை காலை 7 மணி முதல் 10 மணி வரை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் ஆரம்பம், ஸ்பர்சாகுதி, பூர்ணாகுதி, தீபாராதனை, விமான மகா கும்பாபிஷேகம், மூலஸ்தான மகா கும்பாபிஷேகம் உடன் அருட்பிரசாதம் வழங்குதல். இந்த கும்பாபிஷேகத்தில் எல்லாரும் கலந்து கொண்டு மேற்கூறிய தெய்வங்களின் அருட்கடாட்சம் பெற வேண்டுகிறோம். உங்களால் முடிந்த கைங்கரியத்தையும் கான்டாக்ட் நம்பர் பகிர்ந்திருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களால் முடிஞ்ச கைங்கரியத்தையும் கொடுக்கறதுக்காக வேண்டிக் கொள்கிறோம். Saha Saranaagathi channel கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட கோயில்கள், கோயில் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பகிர்ந்துட்டு வரோம். எல்லா கோயில்களுக்கும் அதோட ஹைலைட்டான என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் நடக்கிறது, எங்கே இருக்குது, அதோட டைமிங்ஸ் முதற்கொண்டு எல்லாமே போட்டுட்ருக்கோம். இந்த கோயிலுக்கு புதுசாக வரவங்களும் சரி, இல்லை வந்துட்டு ரெகுலராக இருக்கிறவங்களும் சரி, இந்த சேனல் ஒரு தடவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற மற்ற ஆயிரக்கணக்கான வீடியோஸ்லையும் பார்த்து ஃபாலோ பண்ண வேண்டிக்கிறோம். இது வந்து இலவச சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணால் என்ன பெனிஃபிட்டுன்னு கேட்பீங்க, அதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணால் அடுத்து வர வீடியோ, ஒரு நாளைக்கு ஒரு போஸ்ட்டு போட்டுட்ருக்கோம். ஸோ அடுத்து வர வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ், அனைத்து நோட்டிஃபிகேஷன்ஸுக்கும் ஒரு தடவை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி ஒரு போஸ்ட்டு மட்டும் வரும். கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நம்மளோட சனாதன தர்மம், பகவத்கீதா, இதை பற்றிய விஷயங்கள்லாம் அடிக்கடி நாங்கள் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் பாருங்கள். உங்களுடைய கான்டாக்ட்ஸ், அதாவது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. கோவில் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுல இந்த நோக்கத்தில் இந்த சேனல் நடத்திட்டுருக்கோம். தொடர்ந்து உங்களோட ஆதரவை அறிக்க வேண்டுகிறோம். இது வந்து ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த மூலியமாக திருப்பி ஒரு தடவை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் பற்றி டைரெக்டாகவும் சொல்லலாம், இல்லை எங்களுக்கு யூடியூப்பில் கமெண்ட் பண்ணிங்கன்னா கூட நாங்களே கான்டாக்ட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் தர்மபுரம் ஆதீனத்திற்கு அருகில் மூங்கில் தோட்டத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தெற்கில் உள்ளது ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி ஆலயம். இந்த ஆலயம் முளப்பாக்கம் என்ற கிராமத்தில் உள்ளது. முந்தைய பெயர் சொக்கநாதர் கோவில். காலப்போக்கில் விஸ்வநாதர் ஆலயம் என்று மாறிவிட்டது. இது 500 வருட பழமையான கோவில். 1000க்கும் மேற்பட்ட கோவில் வீடியோக்கள் உள்ளன. சப்ஸ்கிரைப் ஒருமுறை இலவசமாக செய்து எல்லா வீடியோக்களையும் முழுமையாக பார்த்து பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் பகிர வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். We are coming up with the next episode very soon. So stay connected and stay tuned to this channel. Keep watching all the videos fully and share it with your near and dear ones. Thanks. Radhe Krishna.